சிறப்பு குழந்தைகள் சேவைக்கான புதிய தலைமுறை ஆசிரியர் விருதை பெற இருப்பவர்
சிறப்பு குழந்தைகள் கேட்பதற்காகவும் பேசுவதற்காகவும் காற்றை வடிகட்டுகிறார். குரலை தறியில் கட்டி பாடம் நடத்துகிறார்.
சிறப்பு குழந்தைகளின் வாழ்க்கையில் வெற்றி கொடி நாட்டுவதற்காக இவர் ஏற்றும் தனிக்கொடியின் சிறப்பு என்ன? திரையில் பார்க்கலாம்.
சூப்பர்.
குழலுக்கும் யாழுக்கும் இணையான மழலைச் சொல் குரலற்றவர்களுக்கும் உண்டென சத்தமின்றி சொல்லிக் கொண்டிருக்கிறார் ஆசிரியர் கன்னிக்கொடி. கேட்க மறுக்கும் காதுகளின் கதவுகளை தட்டித் திறக்கும் கடவுச் சொல்லை கையில் வைத்திருக்கும் இந்த கன்னிக்கொடியின் நாவசைப்பை அடியொற்றி வாயற்றவர்களின் உதடுகள் சொன்னபடி உச்சரிக்கின்றன.
க க ஆ வெரி குட். சொல்லுங்க. க கண் கண் கடல் கடல். Very good.
Chennai Ramapuram doctor M G R பேச்சு மற்றும் காது கேளாதோர் பள்ளியில் தமிழ் ஆசிரியராய் பணிபுரியும் கன்னிக்கொடி சிறப்பு குழந்தைகளின் நெஞ்சத்தில் கன்னி தமிழ் மொழியை கொடியாக படரவிட்டுக் கொண்டிருக்கிறார்.
தண்ணி இல்ல. Very good. ஆ
காதற்றவர்களின் காற்றாகவும் பேச்சற்றவர்களின் நாவாகவும் உருமாறி குரலின் அணுக்கங்களை தொட்டுணர்ந்து அறியச் செய்வதால் குழந்தைகள் தமிழின் உச்சரிப்பு விதிகளை எளிதாக உணர்கின்றனர்.
ச சூப்பர்.
தமிழுக்கே உரித்தான சிறப்பு லகர லகர வேறுபாடுகளை சிறப்பு குழந்தைகளுக்கும் கற்பிக்க வேண்டும் என்று மெனக்கெடும் கன்னிக்கொடி சைகை மூலம் தகவல் பரிமாற்றம் செய்வதைக் காட்டிலும் ஒலித்தல் மூலமான கற்பித்தலும் சாத்தியமே என்று தீவிரமாக உழைத்துக் கொண்டிருக்கிறார். கேட்பு மற்றும் பேச்சு கருவிகளை துணையாக கொண்டு மைம் என்ற மௌன மொழி மூலமாகவும் கற்பித்து இயல்பு மாணவர்களுக்கும் இவர்களுக்குமான இடைவெளியை குறைத்து வருகிறார் கன்னிக்கொடி.
என் பெயர் சாமுனி திரிவேணி. என் வகுப்பு பத்தாம் பி.
ஓவியங்கள் மூலம் கதை சொல்லுதல், இசை மூலம் அசைவிரித்து பாட வைத்தல் என்று மாணவர்களின் திறனறிந்து செயலாற்றும் கன்னிக்கொடியின் முயற்சிகளுக்கு காணிக்கையாக இந்த சிறப்பு குழந்தைகள் தேர்வு நேரத்தில் சதமடித்து சாதனை படைக்கின்றனர். இசை, நடனம், ஓவியம், கைவினைப் பொருள்கள் தயாரித்தல் என்று சிறப்பு குழந்தைகளின் புதிய உலகத்திற்குள் தன்னை அர்ப்பணித்துக் கொண்டு மாணவர்களுக்கு மட்டுமின்றி இந்த மாசற்ற செல்வங்களுக்கு பயிற்றுவிக்கும் ஆசிரியர்களுக்கும் சிறப்பு பயிற்சி அளித்து வரும் திருமிகு கன்னிக்கொடி அவர்களுக்கு சிறப்பு குழந்தைகளுக்கான ஆசிரியர் விருது வழங்குவதில் பெருமிதம் கொள்கிறது நமது புதிய தலைமுறை.
சிறப்பு குழந்தைகள் சேவைக்கான புதிய தலைமுறை ஆசிரியர் விருதையும் நற்சான்றையும் வழங்க எழுத்தாளர் மற்றும் ஊடகவியலாளர் பாலபாரதி அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம்.
அடுத்ததாக பாடலாசிரியர் திருமிகு கார்த்திக் மேத்தா அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். சிறப்பு தேவையுடைய குழந்தைகள் கல்விக்காக புதிய தலைமுறை ஆசிரியர் விருதையும் நற்சான்றையும் ஏற்றுக்கொள்ள திருமிகு கன்னிக்கொடி அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம்.
அன்பை விதைத்தவன் நன்றியை அனுபவிப்பான் என்று ஒரு பழமொழி இருக்கு. இந்த அன்பு களமாகவும் நன்றி களமாகவும் புதிய தலைமுறையும் கனவு ஆசிரியர் குழுவினர்களும் இந்த விருதை எனக்கு கொடுத்ததுக்கு முதல்ல நான் முதல்ல நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். எம்ஜிஆர் இல்லம் அது ஒரு அன்பு இல்லம். இப்படி ஒரு அன்பு இல்லத்தை எனக்கு வழிகாட்டிய உடன்பிறப்புகள், என் சகோதரிகள், அவங்க இந்த வழியை காட்டலைன்னா எனக்கு இந்த மாதிரி ஒரு குழந்தைக்கு சத்தியமாக தெரிஞ்சிருக்காது. சென்னைக்கு எண்பத்தி ஒன்பதுல வந்துட்டேன். ஆனால் நிறைய தெரியாது இந்த மாதிரி குழந்தைங்களாம் இருக்காங்கன்னு. இப்படியும் ஒரு கல்வி இருக்கு, பிஎட் ஹியரிங் இம்பேக்டுக்கு இருக்கு அப்படின்னு அக்காங்க ரெண்டு பேரும் எனக்கு வழிகாட்டினாங்க. நீங்கள் ஒரு முறை அந்த குழந்தைங்கிட்ட பழகி பாருங்களேன், மீண்டு வரவே மாட்டீங்க. ஒரு நேரம் நான் ரொம்ப நினச்சேன், போயிடலாம், இன்னும் நார்மல் பிள்ளைங்களுக்கு ப பண்ணுவோம், இவங்களுக்கு சைன் நம்மளுக்கு தெரியலையே அப்படின்னு நினச்சேன். ஆனால் அந்த குழந்தைங்க பெத்த பிள்ளைங்களை விட அவ்வளோ அன்பு காட்டும். நீங்கள் பழகி தான் பாருங்களேன். வந்திருக்காங்க என் பிள்ளைங்க கிட்ட, வேண்டான்னு அவங்க விட்டு போகவே மாட்டீங்க. அந்த அளவுக்கு இந்த அளவுக்கு எனக்கு ஒரு மேடையை தழுவி தந்தது அந்த குழந்தைங்க தான். அவங்களுக்கும் நான் நன்றியை சொல்லிக்கிறேன்.
என்னோட குழந்தைங்க சாதிச்சிருக்காங்க ஒரு விஷயத்துல அப்படின்னும் போது உங்களுடைய மனசு எவ்வளவு சந்தோஷமா இருக்கும்?
சொல்ல முடியல. அவங்களுடைய மௌன மொழி தான் என் மொழி. ஏன்னா அந்த குழந்தைங்க கிட்ட நீங்களாம் வந்து இப்போ நம்ம குழந்தையிலே நீங்கள் கேட்டிருப்பீங்க, ஒரு தண்ணி ஒரு டேப்பில் பாத்ரூமில் நீங்கள் தண்ணி லைட்டாக சொட்டு சொட்டுன்னு போனாலும் நம்மளுக்கு கேட்கும், எங்கே இருந்தாலும் கேட்கும். ஆனால் அந்த குழந்தைங்களுக்கு அது கேட்காது. நாங்கள் திரும்பி இருந்து நடத்துகிற அந்த குழந்தைங்களுக்கு கேட்காது. ஷேடோ பட்டாலும் அது கேட்க தெரியாது பிள்ளைங்களுக்கு. லிப் ரீடிங் அதுக்காக நாங்கள் முழு முழு சைனையே நாங்கள் யூஸ் பண்ண மாட்டோம். அந்த குழந்தைங்க உங்களே மாதிரி மக்களோட சமுதாயத்தில் உலா வரணும். அப்போனா அவங்களுக்கு என்ன தேவை கேட்டு பேசணும். அப்போ பேசுறதுக்கு நாங்கள் முக்கியத்துவம் கொடுப்போம். அப்படி பேசும்போது என்னை கொடி மிஸ்ஸுன்னு கூட மாட்டாங்க, ஆசிரியர்னு கூட மாட்டாங்க. கொடி இங்கே வா, அங்கே மரியாதையை நாங்கள் எதிர்பார்க்க மாட்டோம், அன்பை மட்டும்தான் எதிர்பார்ப்போம். என் பிள்ளைங்க என்னை கொடின்னு கூப்பிடுறதுல நான் ரொம்ப சந்தோஷம் அடைகிறேன்.
இந்த உலகம் அதிகம் கண்டுகொள்ளப்படாத இன்னொரு ஆசிரியர் பிரிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது சிறப்பு குழந்தைகளுக்காக இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் தான்.
செவித்திறன் குறைபாடு இருக்கக்கூடிய ஆசிரியர்களாக இருக்கட்டும், பார்வை சவால் கொண்ட மாணவர்களுக்கான ஆசிரியர்களாக இருக்கட்டும், இந்த சிந்தனை திறன் குறைபாடுடைய இன்டெலெக்சுவல் டிசபிலிட்டிக்கான ஒர்க் பண்ணக்கூடிய ஆட்டிசம் மாதிரியான பிரிவுக்கு ஒர்க் பண்ணக்கூடிய ஆசிரியர்களாக இருக்கட்டும், அவர்களுடைய உழைப்பு என்பது மற்ற ஆசிரியர்கள் எல்லாரையும் விட ஒரு படங்கு மேலே அப்படின்னு நான் என்னால் உறுதியாக சொல்ல முடியும். ஏன்னா அவங்க போடுற எஃபெக்ட் என்பது அந்த குழந்தைகளிடமிருந்து அவுட்புட் காமிச்சா தான் அடுத்த கட்டத்துக்கு அவங்க போவே போவாங்க. ஒரு ஏபிசிடியை சொல்லி கொடுத்தாலும் அந்த குழந்தை புரிஞ்சிருச்சுன்னு, அந்த குழந்தைக்கு பேச வராது, சொல்ல முடியாது. ஆனால் அந்த குழந்தை தனக்கு ஏபிசிடி புரிஞ்சிருச்சுன்னு வெளிக்காட்டணும். அதுக்கு இவங்க ஒரு உத்தியை கடைப்பிடிச்சு அந்த குழந்தைக்கு இதை சொல்லி கொடுத்து தான் அதுக்கப்புறம் இஎஃப்ஜிஎஃப் போவாங்க. இப்படி ஒவ்வொன்றையும் அந்த குழந்தை புரிஞ்சுக்கிச்சான்னு பார்த்து பார்த்து செய்கிற அந்த பணி என்பது மிகப்பெரிய ஒரு பணி. அது பெரிய பொறுமையும் ஒரு நீண்ட உழைப்பும் தேவைப்படும். விரக்தி அடையாமல் அதை செஞ்சுக்கிட்டே இருக்கணும். அப்படியான ஆசிரியர்களை பல மேடைகள் வந்து தவற விட்டுறது. புதிய தலைமுறை வந்து நினைவாக அந்த ஆசிரியரை கண்டெடுத்து கௌரவிச்சிருக்கிறது. நான் புதிய தலைமுறைக்கு வாழ்த்து சொல்லிக்கிறேன், பாராட்டுகள் தெரிவிக்கிறேன். ஆசிரியருக்கு என்னுடைய நன்றியும் வாழ்த்துக்களும்.
மௌனம் அப்படின்னு சொல்லும்போது நான் எழுதிய ஒரு இரண்டு மூன்று திரைப்படங்களுடைய பாடல்கள் இருக்குது. சமீபத்தில் வணங்கான் அந்த திரைப்படத்தில் எழுதியிருந்தேன். நான் மௌனத்தை ஒரு வகையில் உணர்ந்திருக்கிறேன். ஆனால் இந்த குழந்தைகளோட மௌனம் இருக்கு இல்லையா, மௌனமே புக முடியாத ஒரு மௌனம், அப்படி ஒரு மௌனம் அது. அது எப்படி அதை புரிஞ்சுக்கிட்டு மேம் சொல்லித்தராங்களோ எனக்கு பெரிய வியப்பாக இருக்குது. மௌனம் போலே மெல்லிசை ஒன்று பூமியில் ஏதும் இல்லைன்னு சொல்லிட்டு தான் அந்த பாட்டுடைய முதல் வரி ஆரம்பிக்கும். அது நான் உணர்ந்து கொண்ட மௌனம். உள் மௌனம் நிலைத்து விட்டால் வெளி இரைச்சல் கேட்பதில்லை. அந்த நிலையில தான் அந்த குழந்தைங்க இருக்காங்க. ஆனால் நம்ம மாதிரி பேசிகிட்டு இருக்கிற மனிதர்களோட தொடர்பு கொள்றதுக்கு ஒரு மொழி அப்படிங்கிறது மேம் சொன்ன மாதிரி அந்த உங்களோட பெயர்லேயே இருக்குது கன்னி கொடின்னு இல்லையா, அந்த அன்பு கொடி மட்டும்தான் நம்மளை இணைச்சிட்டே இருக்குன்னு நான் நினைக்கிறேன். இவங்களுடைய கற்பித்தலும் அப்படி தான் இருக்குன்னு நான் நம்புகிறேன். அந்த வகையில் இந்த மேடையில் நான் இருக்கிறது ரொம்ப பெருமையாக கருதுகிறேன். புதிய தலைமுறைக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியும் வாழ்த்துக்கள். இந்த நேரத்தில் டிஜிட்டல் நேட்டிவ்ஸாக மாறிட்டு இருக்கோம் இல்லையா, மொத்த தமிழில் நம்ம தொல்காப்பியர் சொன்ன நான்கு திணைகளும் போய் அந்த திணைகள்லாம் குழஞ்சி வேற மாதிரி ஆகி இன்றைக்கு அந்த இணைய திணைன்னு ஒன்று வந்திருக்கு. எல்லாருமே டிஜிட்டல் நேட்டிவ்ஸாக மாறிக்கிட்டு இருக்கோம். அந்த எம்பத்திங்கிறது குறைஞ்சிக்கிட்டே வருது. என்ன சொல்லப்போனால் செல்ஃப் சென்டர்டாக ஒட்டுமொத்த தலைமுறை மாறிட்டு இருக்கிற இந்த நேரத்தில் நம்ம செல்ஃப் சென்டர்டாக ஆகிக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறத சுட்டி காமிக்கிறதுக்கு ஒரு விரல் வேணும் இல்லையா, அந்த விரல் தான் எனக்கு தெரிஞ்சு ஆசிரியர்கள் நான் நம்புகிறேன். இவங்களாம் அத்தனை பேரும் பொறுப்பாக இருக்காங்க. அதெல்லாம் பார்க்கும்போது ஒரு சின்ன குற்ற உணர்ச்சி ஏற்படுது. அந்த தன்னலமற்று பொறுப்பாக இருக்கணும்னு தோணுது. ஏன்னா பாடல் ஆசிரியர்னு வேறு பின்னாடி ஆசிரியர் ஒன்று இருக்கு இல்லையா, அது கொஞ்சமாவது உண்மையாக இருக்கணும்னு நினைக்கிறேன். இந்த இடம் எனக்கு அந்த ஊக்கத்தை கொடுத்துருக்கு. ஆமாம், ரொம்ப நன்றி மேம் உங்களுக்கும்.
மிகவும் உணர்ச்சி பூர்வமாக நிறைந்திருக்கிறது இந்த மேடை. விருது வழங்கிய இருவருக்கும் மிக்க நன்றி. மீண்டும் உங்கள் இருக்கையை அலங்கரிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
மிக்க நன்றி ஐயா.
அம்மா, நீங்க இங்கே இருங்கள், உங்களுக்கு ஒரு இன்ப அதிர்ச்சி இருக்கிறது.
ஆசிரியரை விருது கொடுத்து நாங்க சிறப்பிச்சிட்டோம், ஆனா அவர்களுடைய மாணவர்கள் எங்க ஆசிரியரை நாங்களுமே சிறப்பிப்போமே அப்படின்னு காத்திருக்காங்க.
சிறப்பு குழந்தைகளுக்காக தன் வாழ்வையே அர்ப்பணித்த இந்த சாதனை ஆசிரியை வாழ்த்தையும் அன்பையும் தெரிவிக்க இவர் கை தூக்கி வளர்த்த பிள்ளைகளே மேடைக்கு வராங்க. இந்த பிள்ளைகளுக்கு இவர் உலகத்தை கற்றுக் கொடுத்தார். ஆனால் இந்த குழந்தைகளுக்கு இவர்தான் உலகம். தங்களுக்கு எல்லாவுமான தன் குருவை மகிழ்விக்க இந்த குட்டி தேவதைகளுக்கு மேடைகளை இவர்களை அன்போடு மேடை கலைக்கிறோம்.
கன்னிக்கொடி தாயே எம் தொப்புள் கொடி நீயே, எம் இதயமேற்று வீசும் தனி கொடியே. கன்னிக்கொடி தாயே எம் தொப்புள் கொடி நீயே, எம் இதயமேற்று வீசும் தனி கொடியே. தொண்டை குழி உள்ள மொழி தோண்டி எடுத்தாயே, தொண்டை குழி உள்ளே மொழி தோண்டி எடுத்தாயே. பேச்சற்ற நாவை தினம் தட்டி திறந்தாயே, பேச்சற்ற நாவை தினம் தட்டி திறந்தாயே. நீ பெற்ற விருது யாம் பெற்ற விருதே, வாழ்த்துகள் தாயே வாழ்க்கையும் தாயே. நீ பெற்ற விருது யாம் பெற்ற விருதே, வாழ்த்துகள் தாயே வாழ்க்கையும் தாயே.
தங்களுடைய உணர்வுகளை வெளிப்படுத்தி இருக்கிறார்கள். அம்மா, நீங்க உங்களுடைய மாணவர்களை பத்தி சொன்னீங்க, உங்க மாணவர்கள்ட்ட உங்களை பத்தி கேட்கலான் இருக்கோம்.
எனக்கு கன்னிக்கொடி மேம் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஆனால் என் கிளாஸில் தமிழ் பாடம் இருக்கும் சொல்லி கொடுத்தாங்க, சயின்ட்டு சொல்லி கொடுத்தாங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஆனால் என்னை பார்த்து எனக்கு புரியும், பேசுறது எனக்கு புரியும், சயின்ஸ் சொன்னது எனக்கு புரியும்.
Very good.
அஞ்சு நிமிஷம் கொஞ்ச நேரம் விளையாடுவாங்க, எனக்கு ஹாப்பியாக இருக்குது. அது எனக்கு மேம் தான் பிடிக்கும்.
இந்த மாணவர்களை பேச வச்சிருக்காங்க. எவ்வளவு ஒரு நம்பிக்கையை கொடுத்திருப்பாங்க இந்த மாணவர்களுக்கு.
வணக்கம் வணக்கம் வாத்தியாரே, வாழ்க்கை வழி காட்டும் மொழியே. வணக்கம் வணக்கம் வாத்தியாரே, வாழ்வின் தந்தை தாயே.
இல்லை, இது என்னுடைய செயல் கிடையாது. எங்கள் தாளாளர் லதா ராஜேந்திரன் அன்புக்கு இலக்கணமாக இருக்கிறவங்க. அவங்கள்ட்ட பழகி பார்த்தா தெரியும். அந்த பள்ளியில் இருக்கிற சக ஆசிரியர்கள், நான் இன்னும் எத்தனையோ சீனியர்கள் அங்கே இருக்கிறாங்க. எனக்கு இது சாதாரண தான், ஆனால் தெரியல, சொல்ல வரல. எங்கள் டீச்சர்ஸுங்கெல்லாம் நிறையா பண்ணியிருக்காங்க. அவங்கள பார்த்து தான் நான் கற்றுருக்கிறேன். தாளாளர் எப்போவுமே சொல்லுவாங்க, லதா லதா ராஜேந்திரன் இது படித்தது பத்தாது, இன்னும் படிங்க படிங்கன்னு. இப்போ கூட ரீசெண்டாக செவன் டேஸ் நான் ஏஐ கற்றுக்கிட்டு தான் வந்திருக்கேன்.
ஏன்னா ஒரு பிள்ளை வந்து வெ- வெளியில வரான்னா குழந்தை பிரசவம் எப்படி நடக்கிறதோ அதே மாதிரி தான் அவங்களுடைய உழைப்பு அங்கே இருக்கு. சொல்லி கொடுக்க கொடுக்க அவங்க கேட்டுட்டே இருப்பாங்க, புரியல புரியலன்னு. ஸோ இதெல்லாம் ரொம்ப கஷ்டம், வாழ்ந்து பார்க்கணும், அப்போதான் அதனுடைய அருமை தெரியும். புதிய தலைமுறை அவங்களை தேர்ந்தெடுத்து இந்த பரிசு கொடுத்ததுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
மிக்க நன்றி. இந்த மேடை தற்போது ஆனந்த கண்ணீரில் மிதக்கிறது என்றுதான் சொல்ல முடியும். இங்க இருக்கக்கூடிய நிறைய விருந்தினர்கள், இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கக்கூடிய ஒரு கண்களுமே கலங்கி இருக்கிறதையுமே பார்க்க முடிகிறது. மிக்க மகிழ்ச்சி அம்மா.